அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன மீட்பு போர் 712வது நாளை எட்டியிருக்கிறது. அதனுடைய நிகழ்வுகளை வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். அதை பார்க்கவும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களையும் தெரிவியுங்கள். அடுத்தது, நேற்று சென்னையிலே நடந்த மிக முக்கியமான ஒரு பெரிய பெரியார் உணர்வாளர்கள் நடத்திய மாநாடு. அதை மாநாடு என்று தான் சொல்ல வேண்டும், ஆனால் கண்டன கூட்டம் மிகப்பெரிய அளவில் 30 அமைப்புகளை ஒன்றிணைத்து நடத்தியிருக்கிறார்கள். அந்த நிகழ்வுக்கு பீடிகை போடுவது போல நமது இந்து பத்திரிகை 18ஆம் தேதி 19ஆம் தேதி பெரியார் உணர்வாளர்கள் மிகப்பெரியதொரு சங்கமத்தை சென்னையில் ஏற்பாடு செய்தார்கள். 18ஆம் தேதி தன்னுடைய எடிட்டோரியலில் மிக தெளிவாக குறிப்பிட்டது, ஜெனோசைட் இன் காசா, காசாவில் நடப்பது கூட்டுப்படுகொலை யுத்தம் அல்ல, போர் அல்ல. இஸ்ரேல் போர் செய்து என்றைக்கும் வெற்றி பெற்றதே கிடையாது, அப்பாவி மக்களை கொலை செய்கிறது. India should speak up against Israel's atrocities. Israel நடத்துகின்ற அந்த அநியாயங்களுக்கு எதிராக இந்தியா துணிந்து நின்று பேச வேண்டும் என்பதை சொல்லுகின்ற அந்த எடிட்டோரியல் பெஞ்சமின் நெத்தன்யாகுனுடைய ஒரே சுயநலத்துக்காக நடக்கின்ற யுத்தம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது என்று சொல்லுகிறது. அன்றைக்கே நமது தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிக்கை விடுகிறார்கள். காசாவில் நடக்கின்ற கூட்டுப்படுகொலைகள் தடுக்கப்பட வேண்டும், இந்தியா உரத்த குரலில் அதற்காக குரல் கொடுக்க வேண்டும் என்று. இந்த ரெண்டு அறிவிப்புகளும் அதை தொடர்ந்து பெரியார் உணர்வாளர்கள் மிகப்பெரியதொரு சங்கமத்தை நடத்தியிருக்கிறார்கள். 31 அமைப்புகளை ஒன்று சேர்த்து பல முஸ்லிம் அமைப்புகளும் அதில் கலந்து கொண்டன. அருமையான உரைகளை நிகழ்த்தினார்கள். நமக்கே ஆச்சரியமாக இருந்தது, காசா பிரச்சனை, அங்கு நடக்கின்ற கூட்டுப்படுகொலைகள் இவ்வளவு நுணுக்கமாக கவனிக்கப்படுகின்றது என்பது. ஆக அதில் சத்யராஜ் அவர்களும், கலைஞர் சத்யராஜ் அவர்களும், பிரகாஷ்ராஜ் அவர்களும் ஆற்றிய உரை மிகவும் நுணுக்கமான உரைகள். பிரகாஷ்ராஜ் தனக்கே உள்ள அந்த வீரத்தோடும் விவேகத்தோடும் வார்த்தைகளை பிரயோகித்தார். அதே போல சத்யராஜ் மனம் திறந்து பேசினார். ஆக இந்த நிகழ்வுகள் நேற்று சென்னையை உலக அரங்குக்கு கொண்டு சென்று விட்டது. முதலமைச்சருடைய அறிக்கை தொடர்ந்து பெரியார் உணர்வாளர்கள் இது அரசல் புரசலாக இந்தியாவின் இன்னும் சில பகுதிகளில் நடந்தது என்றாலும் நேற்று நடந்தது போல் ஒரு முத்திரை நிகழ்ச்சி எங்கும் நடக்கவில்லை. இது உலக அரங்கில் தமிழகத்தை தூக்கி கொண்டு போய்விட்டது என்று தான் சொல்ல வேண்டும். இது நடந்த இதே நேரத்தில் 400 சினிமா கலைஞர்கள், உலகமெங்கும் உள்ள 400 சினிமா கலைஞர்கள் ஒரு ஜாயிண்ட் பாய்காட் அறிக்கையை விட்டிருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய சினிமா துறையிலோ கலைத்துறையிலேயோ இஸ்ரேலோடு எந்த உறவையும் இனிமேல் வைத்து கொள்ள மாட்டோம். காசாவில் நடக்கின்ற கூட்டுப்படுகொலைகளுக்கு எதிராக உலகில் குரல் கொடுக்காத எந்த அமைப்பும் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு சினிமா துறையை சார்ந்தவர்களும் நேற்று ஒரு பயங்கர அறிவிப்பை செய்திருக்கிறார்கள். உலகெங்கும் உள்ள சினிமா துறையை உள்ளவர்கள். அதே நேரத்தில் தான் சென்னையிலும் இது நடக்கிறது. அடுத்தது லண்டன். அதே நேரத்தில் லண்டனில் டுகெதர் வித் பாலஸ்தீனியன், அந்த தலைப்பு பேரே டுகெதர் வித் பாலஸ்தீனியன். ஆர்டிஸ்டுகள், கலைஞர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு பெரிய நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறார்கள். 12,000 பேர் கலந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த 12,000 பேர் கலந்து கொண்ட அந்த நிகழ்ச்சியில் பவுண்ட் ஸ்டெர்லிங் 1.5 மில்லியன், 10,50,000, அதே 10.5 லட்சம் பணம் கலெக்ட் ஆகிருக்கு. பணத்தை அவர்கள் அங்கே நன்கொடையாக பெற்றிருக்கிறார்கள். இது யாருக்கு என்று சொன்னால் for humanitarian aid in Gaza, பாலஸ்தீன மக்களுக்கு, குறிப்பாக காசா மக்களுக்கு மனிதாபிமான உதவிகளை வழங்குவதற்கு என்று. ஆக உலகத்தில் எந்த துறையும் இன்றைக்கு காசா மக்களோடு, டுகெதர் வித் பாலஸ்தீன், பாலஸ்தீன மக்களோடு இல்லாமல் இல்லை, இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு தனி நாடு அமைக்கப்பட வேண்டும். அவர்கள் இது போன்ற இஸ்ரேலுடைய கூட்டுப்படுகொலை, ஹோலோகோஸ்ட் என்று சொல்லக்கூடிய பேரழிவிலிருந்து காப்பாற்றப்பட வேண்டும். அதே நேரத்தில் கிரீக் நாட்டில் ஒரு பெரிய ஊர்வலம் நடக்கிறது. அது அந்த ஊர்வலம் எதற்கு என்று சொன்னால், அது ஆக்ரோபோலிஸ் எங்கே நடந்தது என்பதுதான் அதில் முக்கியம். எதற்கென்று சொன்னால் என்பதை விட எங்கே நடந்தது என்று சொன்னால், வரலாற்று சிறப்பு மிக்க கிரீக் நகரத்தின், அதை ரோம பேரரசின் ஒரு பகுதியாக கருதப்படக்கூடிய ஆக்ரோபோலிஸ்ங்கிற இடத்தில் அது கிரேக்கத்தில் நடந்திருக்கிறது. கிரேக்கம் நேற்று தலை நிமிர்ந்து நின்றிருக்கிறது. ஆக இதையெல்லாம் ஒன்றாக நாம் பார்க்கின்ற போது சென்னையிலே நடந்த இந்த செய்தி உலக மக்களை எட்டிட்டு உலக அரங்கில் சென்னையை மட்டுமல்ல இந்தியாவையும் தூக்கி பிடிக்கின்ற வேலையை நேற்று பெரியார் உணர்வாளர்கள் செய்திருக்கிறார்கள். ஏகதேசம் அதே காலகட்டத்தில் ஜெர்மனியில் ஒரு பெரிய நிகழ்வு, கிரிமினல் கம்ப்ளைண்ட்ஸ் ஃபைல்டு எகன்ஸ்ட் யாருக்கெல்லாம் என்ன தெரியுமா? ஜெர்மனியில் போர்க்குற்றம் செய்தார்கள் என்று பலர் குற்றஞ்சாட்டப்படுகிறார்கள். அதை ஒரு புகாராக மாற்றி ஜெர்மனுடைய சாலிசிட்டர் ஃபெடரல் ப்ராசிக்யூட்டர் என்று சொல்லக்கூடிய அரசு வக்கீலிடம் கொடுக்கிறார்கள். அவர் அதை கம்ப்ளைண்டாக பதிவு செய்துகிறார். யாருக்கு எதிராக தெரியுமா? இதற்கு முன்னால் இருந்த ஜெர்மனுடைய சான்சலர், அங்கே குடியரசுத் தலைவரை சான்சலர் தான் சொல்லுவாங்க, சான்சலர். அதற்கு முன்னாடி இருந்த துணை குடியரசுத் தலைவர், ஆட்சித்தலைவர், குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர். அதன் பிறகு முன்னாள் இந்நாள் டிஃபென்ஸ் மினிஸ்டர், ஜெர்மனியுடைய பாதுகாப்பு அமைச்சர்கள், இப்பொழுது இருக்கின்ற பாதுகாப்பு அமைச்சர் மட்டுமல்லாமல் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர். அடுத்தது மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது, எந்த கம்பெனி எல்லாம், ஜெர்மன் கம்பெனி எல்லாம் ஆயுதங்களை தயார் செய்து அதனை இஸ்ரேலுக்கு அனுப்பியதோ அந்த கம்பெனி, குறிப்பாக ரோல்ஸ் ராசி, ஒரு காலத்தில் ரொம்ப ஃபேமஸான கம்பெனி ரோல்ஸ் ரோசி என்ற அந்த கம்பெனியினுடைய எக்ஸிக்யூட்டிவ், அதனுடைய தலைமை செயலாளர் மீது புகார். எப்படி அவர்கள் மீது என்னென்ன குற்றம்? போர்க்குற்றம், இனப்படுகொலைகளுக்கு உதவி செய்தது, அதற்கு ஆயுதம் கொடுத்தது, அதற்கு துணை நின்றது. இப்படி ஜெர்மனியில் உள்ள எல்லா முக்கிய கம்பெனிகள் மீதும் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் ஆஃப் ஆர்ம்ஸ் கம்பெனிஸ், ஆயுதங்களை தயார் பண்ணி இஸ்ரேலுக்கு அனுப்புகின்ற கம்பெனிகளுடைய எல்லா செயல் தலைவர்கள் மீதும் போர்க்குற்றம், நத்தியான் மீது என்னென்ன குற்றச்சாட்டுகள் இருக்கிறதோ அதே குற்றச்சாட்டுகளை வைத்து அவர்கள் மீது கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இதில் எவ்வளோ அமைப்புகள், நம்ம வந்து இப்போ பொது அறிவு இதில் எவ்வளவோ அமைப்புகள் இந்த உலகத்தில் நியாயத்துக்காக போராடுகின்றன என்பதை நாம் சொல்லி ஆக வேண்டும். இதெல்லாம் கிரிமினல் கம்ப்ளைண்ட்டு என்று சொல்லுகிறார்கள். அடுத்தது இதை கம்ப்ளைண்ட்டை கொடுத்தவர்கள் யார் யார் என்று சொன்னால், இது முதல் அமைப்பு என்னவென்று சொன்னால் Justice and Accountability for Palestine. ஜெர்மனியில், ஐரோப்பிய நாடு முழுவதும் இது இருக்குது. Justice and Accountability for Palestine. இந்த கத்தரு, ரியாது, இந்த அரபு நாடுகளில் இருக்கக்கூடிய இது புர்கா போட்டிருக்கக்கூடிய, வெள்ளை புர்கா போட்டிருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை நீங்கள் இதில் சேர்க்க முடியாது. எப்படிப்பட்ட ஒரு நியாய உணர்வு இந்த உலகத்தில் தலைதூக்கி நிற்கிறது என்று சொன்னால், ஜஸ்டிஸ் அண்ட் அக்கௌண்டபிலிட்டி ஃபார் பாலஸ்தீன்ங்கிற அமைப்பு இந்த கம்ப்ளைண்ட்டை நேற்று இஸ்ரேல் ஜெர்மனியில் பதிவு செய்திருக்கிறது. அடுத்தது ELSC, European Legal Support Centre, European Legal Support Centre, இதுவும் ஒரு இது மாதிரி ஜெனோசைடு கூட்டுப்படுகொலைகள் நடப்பதை பதிவு செய்கின்ற ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு அதுக்கு உதவி செய்திருக்கிறது. அடுத்தது உலகெங்கும் வாழக்கூடிய பாலஸ்தீன மக்கள் ஒவ்வொரு நாட்டிலையும் மிகப்பெரிய மக்கள் கருத்தை உருவாக்கி கொண்டு இருக்கிறார்கள். அதே மாதிரி the Palestine Institute for Public Diplomacy, Germany போல உள்ள நாடுகளில், ஐரோப்பிய நாடுகளில் பாலஸ்தீனர்களுக்காக குரல் கொடுப்பது என்பது உடனேயே ஆன்டி செமிட்டிசம், அதாவது யூத மதத்துக்கு எதிராக குரல் கொடுப்பது அது தடுக்கப்பட்டது, கிரிமினல் குற்றம் என்று கைது செய்யப்படுவார்கள். அதில்தான் பாலஸ்தீன மக்கள் எல்லாம் சேர்ந்து PIPD, Palestinian Institute for Public Diplomacy என்றொன்றை தொடங்கியிருக்கிறார்கள், என்றொன்றை வைத்திருக்கிறார்கள். அதுவும் சேர்ந்துதான் இத்தனை இந்த பெரிய தலைவர்கள் மீதும் ஆர்ம்ஸ் கம்பெனிகள் மீதும் என்ன செய்திருக்கிறார்கள், கிரிமினல் குற்றங்களை பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த நேற்று நமது மீடியாக்கள் சன் டிவியாக இருக்கட்டும், புதிய தலைமுறையாக இருக்கட்டும், பயங்கரமான ஒரு பயங்கரமான ஒரு கவரேஜை, விளம்பரம் என்று சொல்வதை விட கவரேஜை, ஒரு நிகழ்ச்சி நிரலை உடனுக்குடனேயே நேற்று உலக மக்கள் மத்தியிலே வைத்தார்கள். அதே நேரத்தில் நாம் இது போன்ற செய்திகளையும் கலெக்ட் பண்ணிட்டு இருந்தோம். பார்க்கும்போது உலகெங்கிலும் அதில் தமிழகம் ஒரு கண்ணியமான இடத்தை நேற்று பெற்றுக்கொண்டது என்று சொல்ல வேண்டும். அதில் அந்த கண்ணியமான இடத்துக்கு கொண்டு போவது பெரியார் உணவாளர்களும் அவர்களுக்கு இங்கே நடத்த முடியும், நடத்துங்கள், உங்களுக்கு எந்த இடையூறும் இருக்கிறது என்பது சமிகை காட்டுவது போல மு க ஸ்டாலின் அவர்களுடைய தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய அறிக்கை இப்படி உலக அரங்கை நேற்று பாலஸ்தீன மக்களுக்காக உலகமே ஒன்று திரட்டு இருக்கிறது என்று நாம் சொல்ல வேண்டும். இது போன்ற ஒரு ஆதரவை நான் இந்த பாலஸ்தீன நிகழ்வுகளை 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதியவன், இதுவரைக்கும் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறேன். இப்படி ஒரு உலக மக்களின் ஆதரவை பாலஸ்தீன மக்கள் பெற்றது இப்பொழுதுதான். 65,477 பேர் ஷஹீதாகி மிகப்பெரியதொரு சாதனையை செய்திருக்கிறார்கள். அவருடைய மரணம் துனியாவிலும் பாழ் போகவில்லை. அவர்களுடைய மரணம் உலகத்தில் மிகப்பெரியதொரு எழுச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அவர்கள் மறுமையிலும் சொர்க்கத்தை அடைவார்கள். இணைந்தீர்கள். இது போன்ற தகவல்கள் தருகின்றோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.